மா, அம்மா, அம்மா, நான் இதுக்கப்புறம் உங்களை எப்பயும் பார்க்கவே மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அம்மா, இது யாரு?
நான் தான் உன்னோட பாட்டி. இவன் பார்க்க அப்படியே உன்ன மாதிரியே இருக்கான். ஆ, இவனுக்கு என்ன பேர் வச்சிருக்க?
ஆதி, ஆதித்யா.
அழகான பேரு.
அது சார், இவங்க என் அம்மா.
வணக்கம்ப்பா.
உள்ளவா. என்னடி இங்க என்ன நடக்குது? நான் என்ன தர்ம சத்திரமா கட்டி வச்சிருக்கேன்? ம், முதல்ல நீ வந்த, அப்புறம் குழந்தை, இப்போ உன் அம்மா வந்துட்டாங்க. என்ன போன் வந்ததும் ஊர்ல இருக்க எல்லாருக்கும் போனை போட்டு உன் அத்தை மாமா சித்தப்பா இன்னும் யார் யாரெல்லாம் வரப்போறாங்க?
சார், அம்மா எப்படி வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது.
அப்படியா?
அவங்கள நான் கூப்பிடல.
ஓ, நீ கூப்பிடாம அப்படியே வானத்துல இருந்து குதிச்சிட்டாங்களா? மேஜிக் பண்ணி நீ எங்க இருக்குன்னு தெரிஞ்சு அப்படியே வந்துட்டாங்க. நான் திட்டி அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்கள போக சொல்லு.
இங்க பாருங்க, நானா தான் இங்க வந்தேன். எங்க கிராமத்துல இருந்த ஒரு பையன் இந்த ஊர்ல தான் வேலை செஞ்சிட்டு இருக்கான். அவன் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராணி இங்க பாத்திருக்கான். அதனால தான் நான் இங்க வந்தேன். அ- அப்புறம் ராணியோட அப்பா இறந்து போயிட்டாரு. அந்த விஷயத்த ராணி கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஆ- ஆனா அ- அ, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் ரொம்ப சீக்கிரமாவே இங்கிருந்து நான் போயிடுவேங்க. நீ எதுக்காக இப்படி பண்ண ராணி? உன்னோட குடிகார அப்பாவை நீ பார்த்திருக்க இல்ல? அப்படி இருந்தும் ந- ந- நீ இப்படி ஒரு ஆளு கூட.
நான் வேற என்ன பண்றதுமா? எனக்கு என்ன வயசாச்சு? எது சரி தப்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனியா இருந்த, ரொம்ப பயந்து போயிருந்தேன்.
ஆனா இப்போ நீ தனியா தானே இருக்க?
அம்மா, நான் எங்க தனியா இருக்கேன்? முன்னா இருக்கான்ல. அப்புறம் கண்டிப்பா ஒரு நாள் சாரும் மாறிடுவாரு.
இந்த முன்னாக்கு எத்தனை வயசாகுது?
வர பதினோராம் தேதி வந்து அஞ்சு வயசு ஆகுது.
அ- அம்மா, அப்படின்னா நாளான்னைக்கு எனக்கு ஹாப்பி பர்த்டே.
ஆமா செல்லம்,
அம்மா, அப்படின்னா எனக்கு கேக் வேணும்.
நான் உனக்காக வீட்ல கேக் செய்யறேன்.
இல்ல இல்ல, எனக்கு கடையில விற்கிற அழகான கேக்கு தான் வேணும்.
இங்க பாரு செல்லம், நான் அதே மாதிரி கேக் வீட்ல செய்யறேன்.
இல்ல, எனக்கு கடையில இருக்கிற கேக்கு தான் வேணும்.
அம்மா, இன்னைக்கு எனக்கு ஹாப்பி பார்ட்டி இல்ல?
ஆமாண்டா தங்கம், நீ ரெடி ஆயிட்டியா?
ஆமாம்மா.
உனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். செல்லம்.
அம்மா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, நீங்க எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க கடையில இருக்கிற கேக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. நான் போய் பாட்டிக்கிட்ட இந்த ட்ரெஸ்ஸை காட்டிட்டு வந்துடுறேன்.
இன்னைக்கும் லீவ் இல்லையா?
என்னாச்சு, என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்லடா, பர்ஸ்ல ஐநூறுரூவா நோட்டு ஏழு வச்சிருந்தேன்.
ஆ,
இப்போ அவர்கிட்ட ஒன்று கொடுத்தேன், மீதி அஞ்சு தான் இருக்கு. ஒன்று எங்க போச்சு?
அட எங்கேயாவது செலவு பண்ணிருப்ப, இல்ல வேற எங்கேயாவது வச்சிருப்ப.
டேய், நான் எங்கேயும் செலவு பண்ணலடா, வேற எங்கேயும் வைக்கல. ஏழு நோட்டு இதுல இருந்துச்சு, எனக்கு ஞாபகம் இருக்கு. எப்படி எங்க போய் தொலைஞ்சிருக்கோம்?
Happy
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 birthday to
birthday
birthday to you,
you, happy
happy birthday
happy birthday dear Munna,
birthday to dear Munna,
happy
happy
happy birthday
birthday
birthday to you.
to you.
செல்லம், கேக் கட் பண்ணு.
அம்மா, பார்ட்டி நைட்டு தாம்மா, கேக்கும் நைட்டு தானம்மா கட் பண்ணுவாங்க, நீ காலையிலே கட் பண்ற?
ஆமாம்பா, ஆனா நம்ம பகல கொண்டாடலாம். ராத்திரியை விட பகல் தானே பெருசு.
ஆனா அம்மா,
இங்க பாரு செல்லம், அம்மா சொன்னா கேப்பல்ல, உனக்கு கேக் தானே முக்கியம், வந்து கட் பண்ணவா?
ஹே.
Hey.
இரு முன்னா, உன் மம்மிக்கு நான் கேக் ஓட்டி விடுறேன். இதுக்காக தானே நீ என் பணத்தை திருடின?
முன்னாதான் கேக் ஆசைப்பட்டோம், அதனாலதான் மன்னிச்சிடுங்க.
மன்னிக்கணுமா மன்னிக்கணுமா? உன்னை என்ன பண்ற?
ஏய்,
என்ன
என் பொண்ணு மேல கைய வச்சு அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
திருடி, உன் பொண்ணு திருடி இருக்கா.
அட என்ன திருடி? பையன் தானே கேட்டான். அம்மாவோட மனசு மாறிடுச்சு. அம்மா மனசு இப்படிதான் இருக்கும்.
மனசு என்ன பெரிய மனசு, அதை தூக்கி குப்பையில போடுங்க. நான் அப்பவே சொன்னேன், அதனாலதான் அந்த குழந்தைய நான் கண்டுக்கிறதே இல்லை. தங்கறதுக்கு வீடு, சாப்பாடு நல்லா கொட்டிக்கிறா, கட்டிக்க துணி, இதெல்லாம் நான் கொடுத்தேன். இவ்வளவு குழந்தை பத்துக்க சொல்லி யார் சொன்னது? ஆ, ஏய் இங்க பாரு, எல்லாருக்கும் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் என் வீட்டுல திருடுன்னு வச்சுக்க, உங்களை கொன்னே போட்டுருவேன். அப்புறம் எல்லாரும் கொண்டாடலாம் உங்க பொண்ணு போயிடுச்சுன்னு. பெருசா வந்துட்டாங்க கேக் சாப்பிட.